அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் சூப்பரான அதே நேரம் குறைவான பொருள்களை வச்சு குறைவான நேரத்தில் ஒரு சூப்பரான புடிங் கஸ்டர்ட் பவுடர் இல்லாமல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த புடிங் செய்கிறதுக்கு நான் மெயினாக எடுத்திருக்கிறது மெங்கோ தான். இதுக்கு நல்ல பழுத்த ஒரு மாம்பழமாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒன்றோ அல்லது அதை விட அதிகமாக கூட எடுத்துக்கொள்ளலும். ஆனால் நல்லா பழுத்த மாம்பழமாக இருந்தால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்ல கலரும் எங்களோட புடிங்க்கு வரும். அதால் நீங்கள் நல்ல பழுத்த மாம்பழமாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து நீங்கள் எந்த மாம்பழம் எடுத்தாலும் ஓகே, ஆனால் புளி இல்லாத நல்ல இனிப்பான மாம்பழமாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் மாம்பழத்தை நல்லா கழுவி விட்டுட்டு இதை மாதிரி தோல்கள் எல்லாம் சீவி எடுத்துக்கொள்ள வேணும். மாம்பழத்தில் தோல்களை சீவினதுக்கு பிறகு மாம்பழத்தை இதை மாதிரி கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதே நேரம் நீங்கள் இந்த புடிங்கிற அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு பேருக்கு அளவாக தான் இந்த புடிங்கை செய்கிறேன். நீங்கள் அதிகளவான ஆட்களுக்கு செய்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமான மாம்பழங்களை சேர்த்தி கூட உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். மாம்பழத்தை கட் பண்ணி போட்டதுக்கு பிறகு நான் இதுக்கு கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கிறது ஃப்ரெஷ் மில்க் தான். அதே நேரம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து அரைச்சதுக்கு பிறகு எங்களோட மாம்பழ பியூரே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் துண்டுகள் எதுவும் இல்லாமல் பார்த்து அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இதை அரைச்சி நாங்கள் ஓரமாக வச்சுட்டு ஒரு பவுலுக்கு நான் நாலு மேசக்கரண்டி அளவுக்கு கோன் ஸ்ட்ரெச் சேர்த்திருக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக பாலை ஆட் பண்ணி இதை மாதிரி கைகளாலேயே நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் கட்டி எதுவும் இல்லாமல் இதை பார்த்து கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் கைக்கு பதிலாக ஒரு கரண்டியோ அல்லது ஒரு விஸ்கோ வச்சு கூட இதை மாதிரி கரைச்சி எடுத்துக்கொள்ளலும். அதை கரைச்சதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு சட்டி எடுத்திருக்கிறேன். சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு சட்டியில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்து நாங்கள் அரைச்சி வச்ச மாம்பழ பியூரையை சேர்த்திக்கொள்ள வேணும். சேர்த்தினதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது எம்எல் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்திக்கொள்ள வேணும். ஃப்ரெஷ் மில்கையும் சேர்த்து விட்டுட்டு எங்களோட அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி தீயாமல் அதே நேரம் அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டு கொண்டே இருக்க வேணும். உங்களுக்கு இதுக்கு உப்பு சேர்த்த வேணும்னு சொன்னால் கொஞ்சமாக பார்த்து உப்பு சேர்த்திக்கொள்ளலும். ஒரு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு நான் இதை வந்து நல்லா இதை மாதிரி கலக்கி விட்டுட்டு பிறகு நாங்கள் ஆல்ரெடி கரைச்சி வச்ச கோன் ஸ்ட்ரெச்சை இதோட சேர்த்திக்கொள்கிறேன்.
கோன் ஸ்ட்ரெச்சை சேர்த்தினதுக்கு பிறகும் நாங்கள் இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதை மாதிரி நல்லா கிளறி விட்டு கொண்டே இருக்க வேணும். நாங்கள் இதை மாதிரி கிளறி விடுகிற டைமில் எங்களோட இந்த புடிங் வந்து நல்லா கட்டியாக ஸ்டார்ட் ஆகும். இந்த டைமில் நாங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு கொண்டு இருக்கிற டைமே இதில் ஒரு மாற்றம் வரது உங்களுக்கு விளங்கும். பாருங்கள், நேரத்தோடு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி எங்களோட புடிங் வந்து நல்லா செட் ஆகி வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், இது நல்லா கட்டியாகி வந்து கொண்டிருக்குது. அதே நேரம் மேலாலையெல்லாம் பபிள்ஸ் பபிள்ஸ் மாதிரி ஃபோம் ஆகி வருது. இந்த டைமில் எங்களோட அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு நாங்கள் எங்களோட புடிங்கை ஏதாவது ஒரு கண்டெய்னருக்கோ அல்லது ஏதாவது ஒரு பவுலுக்கோ மாற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வெளியில் சூடெல்லாம் ஆறி இது செட்டாக வைக்க வேணும். வச்சதுக்கு பிறகு நாங்கள் வேணும்னு சொன்னால் எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எங்களோட இந்த புடிங்கை நல்லா சில் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். ரொம்பவே வாசனையும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நாங்கள் இதுக்கு எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலரிங்கும் சேர்த்தலை. அதே நேரம் கஸ்டர்ட் பவுடர் கூட சேர்த்தலை. பாருங்கள், நான் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வெளியில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொண்டேன். ரொம்பவே சூப்பராக எங்களோட புடிங்கெல்லாம் செட்டாகி வந்திருக்குது. இந்த புடிங்கை நாங்கள் மாம்பழத்தை வச்சு செஞ்சிக்கிறதால எங்களோட உடம்புக்குமே ரொம்பவே நல்லது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது, டேஸ்ட்டுமே அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு மாம்பழம் கிடைச்சா நீங்களும் மறக்காமல் இந்த புடிங்கை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரமதான் காலங்களில் எங்களுக்கு ஏற்ற ஒரு புடிங் ரெசிபியாக இது இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.